தமிழ் சினிமாவில் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச ரொம்ப பிஸியான ஒரு நடிகர்னா விஜய்னு சொல்லலாம். இருந்தாலும் இப்போதைக்கு இவர் தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற ஒரு கட்சியை தொடங்கி இருக்கிறதுனால இதுக்கப்புறமா இவர் படத்தில் நடிப்பாரா இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வி தான் எல்லாத்துக்குமே இருந்துக்கிட்டு இருந்துச்சு. கடைசியாக இவரோட நடிப்பில் வெளிவந்த படம் தான் கோட்டு. மக்கள் மத்தியில் ரொம்பவே ஒரு நல்ல வரவேற்பை பெற்றுச்சுன்னு தான் சொல்லணும். இப்போதைக்கு இவர் ஹெச் வினோத்தோட இயக்கத்தில் jananayagan அப்படிங்கிற படத்திலுமே நடிச்சுக்கிட்டு வராங்க. இந்த படத்தோட ஷூட்டிங் எல்லாமே போன வருஷம் அக்டோபர் மாசத்துல இருந்து ஆரம்பிச்சுட்டாங்க. இந்த படத்துல இவங்களுக்கு ஜோடியா நடிக்கிறது பூஜா ஹெக்டே. இந்த படத்தோட மியூசிக் டைரக்டர் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அனிருத் தான். படத்தோட வேலைகள்லாம் ஓரளவுக்கு பரபரப்பாகவே போய்கிட்டு இருக்கு. இன்னும் ஒரு சில பாடல் மட்டும்தான் ஷூட் பண்ண வேண்டியது இருக்கு. எப்படியும் இந்த படத்தை முடிச்சு கொடுத்துட்டா தளபதி முழு மூச்சாவே அரசியல்ல தான் இறங்க போறாங்க அப்படின்ற மாதிரியும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இந்த படத்துல ஒரு பாடலுக்கு 3 டைரக்டருங்களுமே சேர்ந்து நடிக்க போறாங்களாம். அதுதான் இந்த படத்துல இருக்கக்கூடிய ஒரு சர்ப்ரைஸுன்னு சொல்லி சர்ப்ரைஸே போட்டு உடச்சி விட்டாங்க. அந்த 3 டைரக்டர் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்பர் 1 இடத்துல இருக்கிறது அட்லி. இவங்க விஜய்க்கு பார்த்தீங்க அப்படின்னாக்கா தொடர்ந்து 3 ஹிட் படத்தை கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். தெரி, மெர்சல், பிகில் அப்படின்னு 3 ஹிட் படத்தை கொடுத்து அட்லி வந்துட்டு விஜயோட மனசுல ஒரு நீங்காத இடத்தை தான் பிடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அந்த வகையில் ரெண்டாவதாக இருக்கிறது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஜய்க்கு பீஸ்ட் படத்தை கொடுத்த நம்ம நெல்சன் திலீப் குமார் தான். அதுக்கு அடுத்தது லோகேஷ் கனகராஜ். இவங்க விஜய் வச்சு மாஸ்டர், லியோ அப்படின்னு சொல்லிட்டு 2 படத்தையுமே கொடுத்துருந்தாங்க. இந்த 3 பேரும் சேர்ந்து தான் ஒரே ஸ்க்ரீனில் விஜய் கூட ஃபோட்டோவும் எடுத்திருந்தாங்க. அதுவுமே பார்த்தீங்கன்னா இன்டர்நெட்டில் ரொம்பவே வைரலாக போயிட்டு இருந்துச்சு. இந்த jananayagan படத்தில் இந்த 3 இயக்குனர்களும் சேர்ந்து டான்ஸ் ஆட போகிறாங்களாம். அதனால இந்த பாடல் கண்டிப்பாக வேற லெவலில் ஹிட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. எது எப்படியோ படத்தை சீக்கிரமாக முடிச்சு கொடுத்துட்டு முழு மூச்சா அரசியலுக்கு வரணும் அப்படின்னு இவரோட ரசிகர்கள் எல்லாமே ரொம்பவே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க.